வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargal Thedi tv பகுதியில் சிவப்பணியே செம்மையான பணி என்ற சொல்லிற்கு பாங்காய் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்திற்கு பக்கத்திலே மேட்டுப்பாளையம்னு ஒரு கிராமம். இந்த மேட்டுப்பாளையத்தில் சபாபதி ஞானதேசிகர்னு ஒரு சித்தரோட ஜீவசமாதி பக்கத்தில் குளக்கரையின் மேலே அரச மரத்துக்கு கீழே இருக்கின்ற நந்தியம்பெருமான் சிவபெருமான் இவங்க ரெண்டு பேருக்கும் மேற்கூரை இல்லாமல் இருக்கின்றது. சித்தர்கள் தேடி டிவியை கண்ணுறும் மெய்யன்பர்கள் இந்த மேட்டுப்பாளையத்தில் அமைந்துள்ள இந்த சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் மேற்கூரை அமைக்க வேண்டும் என்பது அடியேனுடைய கோரிக்கை. சிவனடியார்களும் மெய்யன்பர்களும் இந்த சிவப்பணியை செம்மையாய் செய்திட வேண்டும் என்று இந்த காணொளி மூலம் தங்களை கேட்டுக்கொள்கின்றேன். கண்ணுறும் அடியார்கள் இந்த சிவப்பணியை செய்து எல்லாம் வல்ல நந்தியம்பெருமான் சிவபெருமான் திருவருளை பெற்றுயும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல தனிப்பெரும் கருணை நிறைந்த நந்தியம்பெருமானும் சிவபெருமானுக்கும் அதிவிரைவில் ஒரு மேற்கூரை அமைய வேண்டும் என்று அடியார்கள் சார்பாக வேண்டிக் கொண்டு மீண்டும் இதுபோன்று ஒரு சிவப்பணியிலே தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.